நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி தரேன். அந்த அஜய் ரஸ்தோகியிடம் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் நேரடியாக சென்று தனது சார்பில் இருக்கக்கூடிய தான் எதிர்நோக்கிய பிரச்சனைகளை எல்லாம் விளக்குவார். இப்ப அவர் பண்ணிடுவார். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் அரசியல் ரீதியாக. காரணம் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி Vijayயுடன் பேசிய பிறகு, ராகுல் காந்தி ஏற்கனவே மு க ஸ்டாலின் திமுகவுடைய கூட்டணியில் இருந்தாலும் அவர் எதுக்கு கரூர்ல போய் அவரை பத்தி பேசணும்? அண்ட் ராகுல் காந்தி போறாரு கரூருக்கு அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு கே சி வேணுகோபால் போன மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா Congress Vijayயுடன் நெருக்கத்தை காண்பிக்கிறது. அவங்க இல்லைன்னு சொன்னா கூட உள்ளூர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
திமுகக்கு விரோதமாக தமிழக Congress செயல்படுகிறது திருமாவளவன் மூலமாக. ஸோ இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜனவரி மாசம் சொல்லிட்டாரு. ஸோ அக்டோபரிலிருந்து ஜனவரி மட்டும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த மூன்று நாலு மாதத்தில் அரசியல்கள் தலை மாறும். அதாவது தலைகீழாகும், த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் ரெவல்யூஷன் இருக்கும். அதுதான் என்னுடைய கருத்து விக்ரம்.